Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு Alim Al Buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆறாம் கட்ட தேர்தல் அதனுடைய தீவிரத்தன்மை அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் ஓரிரு வாரங்களில் முடிவுகள் வெளியாக இருக்கு. ஏழாம் கட்டம் முடிந்து எப்படி உணர்றீங்க? இன்னொரு புறம் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் டெல்லியில் ஹரியானாலாம் ரொம்ப பின்னி பிணைந்து களமாடிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கேள்விப்படுறோம். எப்படி உணர்றீங்க?
ஒரு ஃபேர் கண்டஸ்டுக்கே உள்ள வராத ஆட்கள் இவங்க எல்லாரும். எந்த நிலையிலும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். இன்னைக்கு நீங்க பாருங்க, உங்களுக்கே விட கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி ஒரு தேர்தல் வெற்றியை பெறுவதற்காக வாஜ்பாயின் பாஜகவும் இதை செய்யவில்லை. அவ்வளவு ஏன், கலவர நாயகனாகவே சில நேரங்களில் வரலாற்று பக்கங்களில் அறியப்பட்ட எல்கே அத்வானி கூட தேர்தல் நேரங்களில் இப்படி பேசியதாக வரலாறு இல்லை. ஆனால் இன்றைக்கு நரேந்திர மோடி பேசிக் கொண்டிருப்பது என்ன? நான் வந்து காங்கிரசுடைய அப்பீஸ்மெண்ட்டை தோல் உரிக்கிறேன் என்கின்ற போர்வையில்
அவர் கடவுள் இல்லையா?
நான் வந்து ஒரு முஸ்லீம் அஃபண்ட் ஆகணும் இல்லை, நீங்கள் தான் அஃபண்ட் ஆகணும். நீங்கள் எப்படி இந்த கேள்வியை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு அஃபண்ட் ஆகுது. என்னை பொறுத்தவரை நான் இந்தியாவில் பிறந்த ஒரு இந்தியன் அப்படின்னும் போது மதத்தை மதிப்பவன் என்கின்ற அடிப்படையில், நம்புகிறவன் என்கின்ற அடிப்படையில் நான் வேறு கடவுளை நம்பலாம். மதிப்பவன் என்கின்ற அடிப்படையில் என் கடவுளை எப்படி மதிக்கிறேனோ அதே போல எல்லா கடவுளையும் மதிக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு எரிச்சலாகுது அந்த வார்த்தை. எப்படி நீங்க வந்து முதல்ல இங்கே இந்தியாவில் மனிதர்கள் தங்களை கடவுளாக அறிவித்துக் கொள்வது இயல்பாக இருக்குது, அது இருக்கு. அவர்களிடத்தில் குறைந்தபட்ச நடிப்பாவது இருக்கும். வெளிப்படையாக சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, வெளிப்படையாக வன்முறையாக பேச மாட்டாங்க. குறைந்தபட்சம் அவன் எவ்வளோ கேடு கெட்டவனா இருந்தாலும் அதை வந்து வெளிப்படையாது. இவர் வெளிப்படையாகவே விஷத்தை கக்கக்கூடிய ஒரு மனிதர் தன்னை ஒரு இவ்வளவு பெரிய பெரும்பான்மை மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மதத்தினுடைய இறைவனாக அல்லது இறைவனின் தூதுவராக, அதுக்கு பல நீங்களாம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. பிஜேபிக்காரங்க மண்டை கிறுக்கு பிடிச்சி போய் ஆளாளுக்கு ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு போற ஒரு டிவியில ஒருத்தர் விளக்கம் கொடுக்குறாரு. என்ன விளக்கம் கொடுக்குறாரு? கலீல் ஜிப்ரான் என்ன சொல்லியிருக்கிறாரு தெரியுமான்றார் ஒருத்தர். தத்துவ புக்கெல்லாம் இப்போ புரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னொருத்தர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் விவாதத்தில் என்ன சொன்னாரு, உர்ஜான்னு சொல்றாரு, அது ஹிந்தி மீனிங் தெரியாம நீங்க வந்து மொழிபெயர்க்கிறீங்கன்னு.
இல்ல, கூடிய விரைவில் 75 வயதை அடைய போறாரு பிரதமர் மோடி. ஒரு வயதான ஒருவர் ஒரு ஆன்மீக தேடல், அதனுடைய வெளிப்பாடா அவர் வந்து தன்னை கடவுளுடைய ஒரு பிறப்பு நான் சொல்லலாம் இல்லையா?
அதாவது எனக்கு என்னுடைய as far as my knowledge is concerned, எந்த மதத்தில் வந்தவர்கள் யாரும் தன்னைத்தான் கடவுள் என்று அவர்களே அறிவித்ததில்லை, மக்கள் அறிவித்தார்கள். இந்த கூத்தை நம்ம எங்க போய் சொல்றது? ஒண்ணு கவனிச்சிங்களா? modi வருவார், modi தருவார் அப்படின்னு இவர் தன்னைத்தானே மூணாவது மனுஷனா பேச ஆரம்பிச்சார் படற்கையா. இதெல்லாம் வந்து வரலாறுல நம்ம இந்திய சமூகத்தில் உலகில் பல இடங்களில் தன்னை கடவுளாக அறிவித்துக் கொண்ட மனிதர்கள் உண்டு. ஐ மீன் அவர்களை கடவுளாக அனுஷ்டித்த மக்கள் உண்டு, இப்படி சொல்லணும். தன்னையே கடவுள் என்று தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய, இப்ப குழப்பம் என்ன தெரியுமா, நம்ம இப்படி பேசிட்டு இருக்கிறோம், அவர் இப்படி சொல்லவே இல்லைன்னு பிஜேபியில ஒரு குரூப் வேற பக்கம் வண்டி ஓட்டிட்டு இருக்குது.
இன்னொரு பக்கம் வந்து அதுக்கான மீனிங்க்கு வந்து என்ன விளக்கம் தெரியுமான்னு தத்துவத்துக்குள்ள கலில் ஜிப்ரான் ரூமி அப்படின்னு உள்ள பூந்து அவர் பக்கம் ஒருத்தர் குழப்பிக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் modi உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. நான் உளரும் போது நானே நினைக்கல இவங்க என்னடா புதுசு புதுசா விளக்கம் கொடுத்துட்டு இருக்கானுங்கன்னு. அதனால இப்போ என்னன்னா, மனித சஞ்சலத்திற்கு ஆபத்தான ஒரு சக்தி பாஜக என்று எனக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்து நான் பேசி வருகிறேன். என்னை விட மூத்தவர்களாக இருக்கக்கூடிய அரசியல் மிகப்பெரிய ஆளுமை பெற்ற எல்லோரும் அதை சொல்லி வருகிறார். ஸோ இப்போ வந்து இந்த நாடு மிச்சமா இருந்தாதான் அதுக்கப்புறம் யார் மேல யார் வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொல்றது, ஒழுங்கான ஆட்சி நடத்துறதை பத்தி பேசுறது, வளர்ச்சியை பத்தி பேசுறதெல்லாம் அப்புறம். நீங்க உசுரோட இருந்தாதான் பிரியாணி வேணுமா இல்ல பட்டர் நான் வேணுமான்னு பேசலாம். நீங்க முதல்ல உயிரோடு இருக்கணும். உயிரோடு இருக்கணும்னா பாஜகவை கழட்டணும். ஸோ அதுதான் இப்போ முக்கியம். நாளை பாஜக இப்படியே வச்சுக்கிங்களேன், மார்க் my words, நாளைக்கு பாஜக இன்றில்லை என்றாலும் நாளை, நாளை இல்லை என்றால் நாளை மறுநாள் தோற்கடிக்கப்படாதவர்கள் என்றோ அதிகாரத்திலிருந்து இறங்காதவர் என்று வரலாற்றில் யாராவது இருக்கிறார்களா என்ன? எனவே நான் இன்றில்லை என்றால் நாளை ஏதோ ஒரு நிலையில் பாஜக வீழும். வீழ்ந்ததற்கு பின்னால் எதிர் துருவங்களாக காங்கிரசும் ஆம் ஆத்மியாக மாறதான் செய்யும். அரசியல் அதெல்லாம் இருக்கதான் செய்யும்.
இல்ல பிரச்சாரங்களும் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கிறதா அப்படின்னு நம்ம கேள்வி வருது. அதாவது rahul gandhi ஒரு இடத்துல சொல்றாரு, modi பேசக்கூடிய பேச்சுக்கள் சாமானியர் பேசியிருந்தானா மன
மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருப்பாங்கன்னு உண்மை தானே. ஆனால் இப்படி நீங்கள் இப்படி எடுத்துக்கங்களேன், நீங்கள் இப்படி எடுத்துக்கங்க, உங்களுடைய நடுநிலையாக ஒரு கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் பக்க சார்பே வேணாம். There is no need of inclination on either side. நான் என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸில் இப்படி ஒருத்தர் நான் கடவுளுடைய அவதாரம்னு பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்நேரம் இந்துக்களுடைய மனசு புண்பட்டிருக்கும். யாருக்கும் புண்பட போறது இல்லை. இவங்க தான், நாங்கள் தான் ஃபுல் அத்தாரிட்டி வாங்கி வச்சிருக்கிறோமே. இந்துக்கள் மனசு புண்பட்டுருச்சு, ஆ ஊ ஈ ஊன்னுவாங்க. நீங்க கடவுள்களை இவர்கள் வந்து இன்னைக்கு நேரத்தை நான் சொல்லலை, பிரான் பிரதிஷ்டா செய்யும் போது நீங்கள் ஆகம விதிகளை மீறிவிட்டீர்கள் என்று சொன்னது இந்து மதத்தினுடைய அத்தாரிட்டிகளில் ஒருவராக கருதப்படக்கூடிய ஆதிசங்கராச்சாரியாரால் நியமிக்கப்பட்ட 4 மடங்களில், சங்கர மடங்களில் ஒரு மடங்கள் உத்தரகாண்டுடைய மடத்தின் மடாதிபதியாக இருக்கக்கூடிய அவிமுக்தேஸ்வர் ஆனந்த் என்கின்ற சங்கராச்சாரி தான் சொன்னாரு, ஆகம விதியின்படி ஒரு கட்டடத்தை கட்டி அது முழுமையடைந்ததற்கு பின்னால் அதற்குள் சிலை வைத்து, கடவுள் சிலை வைத்து, அப்போ பிரான் பிரதிஷ்டா அப்படின்னால என்ன அப்படின்னா உயிர் கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அந்த கடவுளுக்கு நீங்க உயிர் கொடுக்கும் போது அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கட்டடம் முழுமையாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். அப்படி கட்டப்பட்டால்தான் அந்த பிரான் பிரதிஷ்டை என்கின்ற ஆகம விதியின்படி செய்யக்கூடிய அந்த சடங்கின் மூலமாக கோவிலாக அது மாறும். ஒரு கட்டடமாக இருந்தது கோவிலாக மாறும். அது ஏன் அப்படின்னு கூடுதல் விளக்கம் கொடுக்குறாரு. சிலையுடைய தலைப்பகுதி தான் வந்து கலசம் மாதிரி, அதோடைய வலப்பகுதி வந்து வலக்கை மாதிரி, இடப்பகுதி வந்து இடக்கை மாதிரின்னு முழுசா விளக்கம் கொடுத்து, அப்போ ஒரு முழுமையாக கட்டப்படாத கட்டிடம் என்பது கடவுளை ஊனப்படுத்துவதற்கு சமமாக மாறிவிடும். முழுமையாக கட்டப்படாத கட்டடத்திற்கு பிரான் பிரதிஷ்டை நான் அவ்வளவு அழகா ஒரு விவரமா சொல்றாரு. நமக்கே அதை தெரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கு. மதத்தினுடைய விஷயங்கள், இந்து மதத்தினுடைய விஷயங்கள்.
சொல்லி இதுக்கு தான் மீனிங், இதான் இதுக்கு மீனிங்கு. எனவே முழுமையாக கட்டப்படாத ஒரு கோவிலை பிராண பிரதிஷ்டை செய்வது என்பது ஆகம விதிக்கு எதிரானதுன்னு சங்கராச்சாரியார் சொன்னவுடன், அவிமுக்தேஸ்வர் ஆனந்த் என்கின்ற சங்கராச்சாரியார் சொன்னவுடன் அவரையே இந்து மதத்துக்கு எதிரானவர், ஆன்டி ஹிந்து அப்படின்ட்டானுங்க சங்கராச்சாரியவே. இதுக்கு மேல எங்க போவீங்க நீங்க? இதனால அது மதம் என்று வைத்துக் கொண்டாலும் இந்து மதத்தை இழிவுபடுத்த பிறந்தவர்கள் இவர்கள். தேசம் என்று வந்தாலும் இந்திய தேசத்தை இழிவுபடுத்த பிறந்தவர்கள் இவர்கள். நாகரீக அரசியல் என்று வந்தாலும் அதனுடைய அதை அநாகரீகம் செய்வதற்கு வந்தவர்கள் இவர்கள் என்கின்ற நிலையில் இருப்பதனால் முதல்ல ஜனநாயக அமைப்புல உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு, எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. எல்லாரும் ஒன்னா இருந்து முதல்ல இவனை தள்ளி விடுவோம்.
அதற்கு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ கூட வந்து சிம்பிள் டேட்டா நம்பர்ஸை வந்து கொடுக்கறதுல எலக்ட்ரல் பாண்ட் அந்த Form 17C வந்து வெளியிடுறதுல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொல்றாங்க.
17C.
அப்படி கொடுத்தா மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும் தேர்தல் ஆணையத்தின் மீது, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்துருவாங்க மக்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா? அப்ப அதையும் எப்படி எடுத்துக்கிறது?
இது broader topic, wider topic, separate topic. இது மக்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்தாத தேர்தல் என்ன தேர்தல் என்று ஜெர்மானிய உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டது. ஒரு தேர்தலில் எப்போன்னா பேலட் எடுத்துட்டு பேலட் கொண்டு வந்துருவோம், திரும்ப இவிஎம் எடுத்துட்டு அங்கே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருந்துச்சு. அப்போ அது சம்மந்தமாக வழக்கு நடக்குது ஜெர்மானிய உச்சநீதிமன்றத்தில். அப்போ வழக்கு நடக்கும்போது ஜெர்மானிய உச்சநீதிமன்றம் சொன்னது, rather than maintaining efficiency in election, transparency in election is much needed அப்படின்னு சொன்னது. அப்போ ஒரு டிரான்ஸ்பரன்சி என்ஷூர் பண்ண வேண்டியது உங்க வேலையே. மக்கள்கிட்ட குழப்பம் வந்துடும்னா அப்போ டிரான்ஸ்பரன்சி அங்கே கோளாறு ஆகுதுன்னு அர்த்தம். எப்போ நீங்கள் குளறுபடி ஆவீங்க? அப்போ ஃபார்ம் 17C வந்து ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டுக்கிட்டையும் அல்லது ஒவ்வொரு கேண்டிடேட் கிட்டையும் பூத் ஏஜென்ட் கிட்டையும் நாங்கள் காப்பி கொடுப்போம். இவங்க கேட்கறது என்பது ஏடிஆர் கேட்கறது, பெட்டிஷனர் ஏடிஆர் கேட்குறாங்க இல்லையா? இப்படி கேட்குற மாதிரி நம்ம வெளியிடணும் அப்படின்னு சொன்னால் ஆன்லைனில் வெளியிட்டா ஆளாளுக்கு ஒன்று பிரிண்ட் எடுத்து அதை வந்து மாற்றுவாங்க. இது என்னங்க நீங்கள் பூத் ஏஜென்ட்டு, உங்கள் கையில் ஒரு காப்பி கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு 100 காப்பி போட்டு நிறைய பேர் கொடுத்தா என்ன பண்ணலாம்? ஒரிஜினல் காப்பி ஸ்ட்ராங் ரூமில் இருக்கும்.
இல்ல, அப்படி ஒரு மனுக்களை போடுறதே வந்து அவநம்பிக்கை ஏற்படுத்திடும்.
அது அவநம்பிக்கை ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு மனு இருந்தால் அதற்கு பதிலாக நீங்கள் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வாதத்தை தானே பேசணும். நியாயமா பார்த்தா எனக்கு அவநம்பிக்கையா இருக்குது அப்படின்னு சொன்னா அதற்கு பதில் ஹே பேசாதப்பா அவநம்பிக்கை வந்துட போதுன்னா சொல்லுவீங்க. எந்த வகையில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்தில் நீங்க பேசணும். அப்ப இன்றைக்கு பதிலே சொல்ல முடியாத நிலையில் உச்சநீதிமன்றம் அதை வந்து இன்னொரு டேட்டுக்கு தள்ளி வச்சு இது அவசர வழக்காக கொண்டு வர முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு அதை மாத்துறாங்க. மக்கள் இந்திய தேசம் முழுக்க அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னதான் நடக்குது. ஏன்னா 1% 2% இல்லை, அவங்க குறிக்கும் போது 5%, மொத்த கணக்கில் 6% ஓட்டு வித்தியாசம் அதிகமாக இருக்கு.
6% வந்து 17C ஃபார்மில் கொடுத்து அங்கே உள்ள பூத் ஏஜென்ட்ஸ் கொண்டு வந்ததுக்கும் இவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுக்கும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அஃபிஷியலாக நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதே சோர்சஸ் வச்சு தான் அனௌன்ஸ் பண்ணுறோம். அப்போ எதுக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டு? நீங்கள் 17C ஃபார்ம்லேருந்தே தான் அறிவிக்கணும். ஒரு நாள் 5 நாள் கழிச்சு அறிவிக்கிறாங்க அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு, இன்னொன்று 7 நாள் கழிச்சு அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பலத்த சந்தேகத்தை சாமானியர்கள் கேட்கும் போதே ஏற்படுத்துகிறது. அதை விட பெரிய சந்தேகத்தை எது ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், பிரதமர் நரேந்திர modi இவிஎம்முக்கு சாதகமாக கிடைச்ச வெற்றியை வந்து தனக்கு சாதகமாக கிடைச்ச வெற்றின்னு பேசினாரு. எதிரிகளுடைய சதியெல்லாம் சுக்கு சுக்கு நூறாக நொறுங்கி விட்டது அப்படின்னாரு. எல்லாரும் என்னடா அது, இவர் தான் எலெக்ஷன் கமிஷனரா என்ன, இவரு மைண்ட் வாஷ் சத்தமா பேசிட்டார் அவர், வேற ஒன்றும் இல்லை, நான் தானே எலெக்ஷன் கமிஷனே வச்சிருக்கிறேன், எங்க ஆளுங்களுக்கு கிடைச்ச வெற்றி எனக்கு கிடைச்ச வெற்றி தானே அப்படின்னு மைண்ட் வாஷ் சத்தமா பேசிட்டார். எனவே எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வந்து 2 பேரை எதிர்த்து தான் இந்த தேர்தல் நடக்கிறது. ஒன்று பாஜக, இன்னொன்று எலெக்ஷன் கமிஷன். வேற வழி இல்லை. ஒருத்தர் போற போக்கில் மொத்த ஜனநாயகத்தையும் அடிச்சு நொறுக்கி அப்பளமாக்கி சாப்பிட்டுட்டு போறார் நரேந்திர modi. கம்ப்ளைண்ட் கொடுத்தா மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஒரு நோட்டீஸ், ஜேபி நட்டாக்கு ஒரு நோட்டீஸ், ஸ்டார் கேம்பெயினர் modi யின் பெயரை கூட சொல்வதற்கு தேர்தல் ஆணையம் பயப்படுகிறது. அந்த SY குரேஷின்னு இருந்தார் பழைய,
இல்ல, அக்னிவீர் குறித்து பேசக்கூடாது, படை வீரர்கள் குறித்து பேசக்கூடாது, அவங்களுடைய செயல்பாடுகள் குறித்து பேசக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்கல்ல.
சிட் பண்றாங்க. அப்புறம் கான்ஸ்டியூஷனை பத்தி பீதி கிளப்பக்கூடாது. எங்க AGNR Venkatachaliah commission என்று ஒரு கமிஷனை அமைத்து, வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது கமிஷனை அமைத்து கான்ஸ்டியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை ஆய்வு செய்யுங்கன்னு அமைச்சாங்க அவரை. அவர் வந்து ஒரு ரெனௌண்டு ஜட்ஜு, நேர்மையான ஜட்ஜு. அப்போ என்ன பண்ணார் தெரியுமா? கான்ஸ்டியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை ஆய்வு பண்ணுறதுக்காக நீங்கள் நியமிக்கிறீங்கன்னா இதுக்கு மீனிங் வேற, நீங்கள் கான்ஸ்டியூஷனையே மாற்றுறதுக்கு பார்க்குறீங்க, முடியாது போங்கடான்னார். ஏன் வெங்கடாச்சலையா வந்து அந்த கமிஷனில் இருக்க மாட்டேன்னு மறுத்தாருன்றதை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அன்னைக்கே நீங்கள் இன்னைக்கு நேத்தா there is nothing Indian in this constitution சொன்னது RSS பத்திரிகை organiser. There is nothing Indian in this constitution, there is no Manuvadi values. Deendayal Upadhyay, Golwalkar அந்த காலத்தில் கான்ஸ்டியூஷன் எதிர்த்தாங்க. நாலாவது நாள் புரட்சியாளர் அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை கிராஃப்ட் பண்ணி நாலாவது நாள், இது நாலாவது நாள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார்கள். அந்த அச்சம் என்பது நியாயமானதா உண்மையானதா நீங்க பார்க்கணும். இவங்க அப்போ இது இப்படி வருது, வரலாற்று பூர்வமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வருது. திடீர்னு ஒருத்தன் கர்நாடகாலேருந்து ஒரு எம்பி 400 சீட் நியந்திரமா கேட்குறோம், கான்ஸ்டியூஷனை மாத்துறதுக்காக தான் கேட்குறோம்னு வாயால் ஒப்பிக்கிறான். ராஜஸ்தான்ல ஒரு deputy CM Riya Kumari, BJP deputy CM, நாம வந்து கான்ஸ்டியூஷனை மாத்துறதுக்காக தான் வந்து பெரும்பான்மை கேட்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் டக்குன்னு கேட்டால் எத்தனையோ முறை மாற்றி இருக்குமே, மாத்துறது வேற திருத்தம் வேற. அதுக்குள்ள டக்குன்னு இப்படி கான்ஸ்டியூஷனையே மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் கர்னா பதலானா ஹே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேட்டால் நாங்கள் அமெண்ட்மெண்ட்டை தான் சொன்னோம். அமெண்ட்மெண்ட் பண்றதுக்கு எதுக்கு உங்களுக்கு 400 சீட்டு?
பெரும்பான்மை சாதாரண பெரும்பான்மை இருந்தாலே போதுமே. இல்லை அமெண்ட்மெண்ட் பண்றதுக்கு இதுக்கு நீங்க புதுசாக இதை சொல்லணும். இதுக்கு மேலே எவ்வளோ நூற்றுக்கணக்கான முறை அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சட்ட திருத்தத்தை நூற்றுக்கணக்கான முறை சொல்லியிருக்கிறோம். அது சர்ச்சையானதும் இல்லை, அது தேர்தல் பிரச்சாரமாக மாறியதும் இல்லை. யாராவது எங்கேயாவது போய் தேர்தல் பிரச்சாரத்தில் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணணும், எனக்கு வந்து பெரும்பான்மை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்களா? எந்த கிறுக்காவது கேட்டிருக்காங்களா? பெரும்பான்மை இருந்தால் நீங்க அமெண்ட் பண்ணிக்கலாமே. அப்போ இந்த கான்ஸ்டியூஷனை இவர்கள் மாற்றி விடுவார்கள் என்பது பயம் அல்ல, வரலாறு. அந்த கான்ஸ்டியூஷன் அவர்களுக்கு எரிச்சலை தந்திருக்கிறது என்பது பயம் அல்ல, அது வரலாறு. காங்கிரஸ் இல்லை என்றால் இந்த கான்ஸ்டியூஷன் சாத்தியப்பட்டிருக்காது என்று சொன்னது நம்பிக்கை அல்ல, அது புரட்சியாளர் அம்பேத்கரின் வார்த்தை. 1947 பேசுறாங்க அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்போ இதெல்லாம் வந்து, அப்ப இந்த காங்கிரஸ் என்பது கான்ஸ்டியூஷனை வந்து இந்த இந்திய தேசத்திற்குள் உயிர் பெற வைத்தது. பிஜேபி அதை நீர்த்து போக முயற்சிக்கிறது. இதை வெளியே சொல்றது வந்து தப்புன்னு சொல்றது வந்து எப்படி, என்ன என்ன இது எந்த வகையில் நீங்க
இல்லை, இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றீங்க. ஆனால் வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, லேட்டா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, இந்தியா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணது லேட் ஆயிருச்சு, அவங்க வந்து போதிய கேம்பெயின் பண்ணல, தோல்வி அடைஞ்சிட்டாங்க, பிஜேபி தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகுது, 300 இடங்களை கைப்பற்றுவாங்க, ஆனால் பிஜேபிக்கும் ஒரு தோய்வு இருக்கு, அந்த கோர் ஓட்டர்ஸ் வந்து ஓட்டு போட வரல அப்படின்லாம் சொல்றாரு. ஆனால் மீண்டும் பாஜக தான்.
கரண் தப்பார் இன்டர்வியூ பார்த்தீங்களா பிரசாந்த் கிஷோர்? மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளுண்டார். நீ சொன்னதையா பாரியானார். இமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு, தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு நான் வாயால சொல்லியிருக்கேனான்றார். எழுத்தால சொன்னா ட்வீட் போட்டிருக்கேன் பாரு. So Prashant Kishor is not a super human. ஒரு மரியாதை கொடுக்கலாம், ஒரு கருத்தா பேசினா மரியாதை கொடுக்கலாம். நீ வந்து டெய்லி டெய்லி தூங்கி எந்திரிச்சு உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி எவன் உனக்கு பேமெண்ட் கிரெடிட் பண்ணானோ அவனுக்கு ஏற்ற மாதிரி நீ பேசிக்கிட்டே இருந்தேன்னா
இல்லை, ஜூன் 4 இந்தியா அலையன்ஸ் வந்து நிறைய தண்ணி வச்சுக்கோங்க, தண்ணி குடிக்க தயாரா இருங்க, முடிவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
நாங்கள் எங்கே தண்ணி குடிக்கணும்? நான் என்ன கேட்குறேன்னா, காங்கிரஸுக்கு வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்றுத்தர முடிந்தது. பீரங்கிகளை, அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை, கொடுஞ்சிறைகளை, கொடும்பாவிகளை எல்லாத்தையும் பார்த்து அகிம்சை வழியில் சட்டப்பூர்வமாக போராடிய அவர்களை நிர்பந்தித்து இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்றுத்தர தெரிந்த எங்களுக்கு இந்த கொள்ளையர்களை விரட்டி மனுவாத மதவாத சக்திகளிடமிருந்து தேசத்தை மீட்டு நாங்கள் ஏன் தண்ணியை குடிக்கணும்? எந்த விதத்தில் தோண்டு போயிட்டோம் சொல்லுங்க பார்ப்போம். தொடர்ந்து இத்தனை தோல்வி. இதே பிரசாந்த் கிஷோர் தண்ணி வச்சுக்கங்கிறார்ல, இதே பிரசாந்த் கிஷோர் ராகுல் காந்தியை மாதிரி இத்தனை தோல்விகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நான் பார்க்கவே இல்லை. சொன்னானா இல்லையா? இருந்தாலும் இன்னொன்னு சொன்னார், rahul gandhi பார்த்த தோல்வியில் ஒரு ரெண்டே ரெண்டு தோல்வியை நரேந்திர மோடி பார்த்திருந்தால் அரசியல் களத்திலே காணாமல் போயிருப்பார்னார் பிரசாந்த் கிஷோர். அதுவும் அவர் தான் சொன்னாரு. பரவாயில்ல, தோல்வி ஒன்றும் எங்களுக்கு புதிதில்லை. அதாவது களத்தை விட்டு ஓடுறவன் தான் கோழை. உங்களை மாதிரி கொஞ்சம் அழுத்தம் வந்தோடனே யார் பூட்சியும் நக்கி எங்களுக்கு வரலாறு இல்லை. அதனால எந்த அழுத்தத்துக்கும் அடிபணிய போவதில்லை, எந்த அடக்குமுறைக்கும் அடிபணிய போவதில்லை. இந்த தேசத்தை again we will bring this country back on its track. வளர்ச்சியின் பாதையில் மரியாதைக்குரிய உலகின் தலை சிறந்த பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்தில் எப்படி இந்தியா முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்ந்ததோ அதே போன்று இப்போ பின்னால் அப்படியே போயிட்டு இருக்குது, டிட்டோரியேட் ஆகி போய்கிட்டு இருக்கு. மீண்டும் அதே வளர்ச்சி பாதைக்கு இந்த தேசத்தை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியையும் காங்கிரஸ் எடுக்கும். அதில் என்ன சிலைகள் என்ன, சிறுவைகள் என்ன, சிரச்சேதம் செய்தால் என்ன, எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் கூட அதை எல்லாவற்றையும் தாங்கி தலைவர் rahul gandhi தலைமையிலான கூட்டணி, அது இன்னைக்கு இந்தியா கூட்டணியாக இருக்கலாம், நாளைக்கு இந்தியா கூட்டணியாக இருக்கலாம், ஏதோ வேணா மாறலாம். தலைவர் rahul gandhi தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அவருடைய தொண்டர் படைகள் லவ் will overcome hate, வெறுப்பை காதல் அன்பு வெல்லும். Law will overcome lawlessness, சட்டத்துக்கு எதிரானவற்றை சட்டம் ஒரு நாள் வெல்லும். நீதியை லாஸ்டா சத்தியமேவ ஜெயத்தே, வாய்மையே வெல்லும், சத்தியம்தான் வெல்லும். எங்களிடத்திலே சத்தியம் இருக்கிறது, அன்பு நேசம் காதல் இருக்கிறது, அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. நாங்களே வெற்றி பெறுவோம், நாங்களே இந்த தேசத்தை மீண்டும் அதனுடைய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வருவோம்.
கெஜ்ரிவாலுமே 300 இடங்களை கைப்பற்றும் இந்தியா கூட்டணின்னு சொல்றாரு. சேர்ந்து வருவாங்களான்னு அந்த எண்ணங்கள்லாம் இருந்தப்போ மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கு இருந்திருக்கு. குறிப்பாக இப்போ மம்தா பானர்ஜி கூட மம்தா கடுமையாக பிஜேபி எதிர்க்கிறத பார்க்க முடியுது. பிஜேபியிலிருந்து மம்தாவினுடைய கட்சிக்கு போறதை பார்க்க முடியுது. நிறையா உறுப்பினர்கள்லாம் போறாங்க. அப்போ இது எல்லாமே இருந்துமே கூட ஒரு அச்ச உணர்வு அப்படின்றது modi மீண்டும் வந்து விடுவாரோ அப்படின்ற அச்சம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா பொது தளத்துல? அது எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அது ஏன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து ஜனநாயக நாட்டில் இப்போ நீங்கள் வந்து ஒரு சிறுவன், உங்களுக்கும் உங்களோட பலம் குன்றிய ஒரு சிறுவனை போட்டு அடிக்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும், இவன் பெரிய ஆகிட்டா நம்மளை அடிப்பானே அப்படின்னு. நான் யதார்த்தமான ஒரு சாமானிய உதாரணத்தை சொல்கிறேன். அப்போ தான் ஆமாம்மா ஏன் அவர் இல்லை அவருக்கும் தோணும்ல, இன்னைக்கு இவனுக்குன்னா நாளைக்கு நம்மளுக்குன்னு. இப்படி உங்களுக்கு தோன்றதே கிடையாது. இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா இதையும் இதே பிரசாந்த் கிஷோர் தான் சொன்னார். இதே பிரசாந்த் கிஷோர் ஒரு பேட்டியில் modi வந்து உளப்பூர்வமாகவே நம்புறாருங்க இந்தியா வல்லரசாயிருச்சுன்னு. இதனால் தான் அந்த காலகட்டங்களிலே இரவு நேரத்தில் ரோந்து போவாங்க அரசர்கள். நீங்கள் சாமானிய வேடம் பூண்டு கொள்ளாதவரை சாமானியர்கள் உங்களிடம் வந்து சாமானியர்கள் படக்கூடிய கஷ்டங்களை சொல்ல மாட்டார்கள், அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அரசராக இருக்கும் வரை சாமானியர்கள் தங்களுடைய குறைகளை சொல்ல மாட்டார்கள், உங்களை நிறைச்சி புகழ்வாங்க. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சாமானியர்களில் ஒருவனாக சாமானியனாக மாறி நீங்கள் போகணும் அப்படின்னு. ஆகுதான் rahul gandhi கிரீஸ் டப்பாவை பிடிக்கிறாரு, விவசாயிகளோட இறங்குறாரு, சாமானியனோடு சாமானியனா மாறணும். இவர் அப்படி இல்லை, இவர் கை கூட கிளீனாக தான் இருக்கும். இப்படி இப்படின்னு குழந்தைங்கிட்ட போயிட்டு இப்படி இப்படின்னு டான்ஸ் காட்டுவார். இவர் கிட்ட கூட யாரும் தொடக்கூடாது. ஒரு தாமரை சின்னத்தை மூஞ்சி முன்னால் கொண்டு வந்தாலே ஓ ஓ ஒதுக்கிப்படா அப்படி அப்படின்றாரு. அந்த மாதிரி டைப்பு. அப்போது இவர்கள் உளப்பூர்வமாக அப்படி ஒரு மனநோய்க்கு உள்ளானதுனால தான் தன்னையே கடவுள், என்னை யாருமே தோற்கடிக்க முடியாது. அர்ணப் கோஸ்வாமி பேட்டி கேட்டீங்களா? எனக்கு நானே போட்டி, எம்மாடி உலகமாக ஆணவம் இது. இதெல்லாம் பார்க்கும்போது சாமானியர்கள் கொஞ்சம் பயம், வரலாறு தெரியாதவர்கள், சாமானியர்கள் தானே அதிகம். எத்தனை பேர் வந்து சராசரியாக வேலைக்கு போகணுமா வந்தோமா அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நம்ம நாட்டில் அதிகம். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க? இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை இப்போ எங்கள் அம்மா என்ன கேட்பாங்க, ரொம்ப இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறானே இருந்தாலும் தூக்க மாட்டானோ அப்படி. இந்த மாதிரி பயம் எல்லாருக்கும் இருக்கு. நானே கடவுள். அர்ணப் கோஸ்வாமி பேட்டியில் பாருங்க, எனக்கு நான் தான் போட்டி, போட்டியே இல்லை. அந்த ராகுல் கன்வால் கேள்வி கேட்குறாப்புல, ராகுல் சொல்றாரு, கொன்சா ராகுல் எவ்வளோ திமிர் இருக்கணும் உனக்கு, செஹசாதா செஹசாதான்னு சொல்ல தெரியுது இல்லை, இளவரசன் இளவரசன் சொல்ல தெரியுது இல்லை, இவர் பேர் சொல்ல மாட்டாரா, கோன்சா ராகுல். அப்ப இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம். இதெல்லாம் வந்து ஆணவத்தினுடைய உச்சம். அந்த ஆணவத்தை பார்க்கும்போது பயப்படுறாங்க எல்லாரும், இவ்வளோ ஆணவமா பண்றாரு. இப்போ இன்னி வரைக்கும் ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள வைக்கிறாரு, கெஜ்ரிவாலை தூக்கி சம்பந்தமே இல்லாம உள்ள வைக்கிறாரு, செந்தில் பாலாஜி ஒரு வருஷமா உள்ள வைக்கிறாரு, தோக்கவே மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காரோ இருக்கும்பா அப்படின்னு சாமானியர்கள் அப்படி பேசுகிறார்கள். ஆனால் Hitler, Mussolini, Idi Amin, Saddam Hussein, Muammar Gaddafi எல்லாரையும் பார்த்தாச்சு. யாரும் நிலைக்கல. மக்கள் புரட்சிக்கு முன்னால் இவர்கள் எல்லாம் மண்டியிட்டவர்கள். அதுவும் நடக்கத்தான் போகிறது. மக்கள் விழித்து கொண்டார்கள். வளர்ச்சியை, வேலைவாய்ப்பை கேள்வி கேட்கிறார்கள் மக்கள். எனவே 2024 தேர்தலின் கோணமே வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய முடிவு நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு சிறப்பாக இருக்கும்.
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.